நடிகர் AK Ajith Kumar அவர்கள் தன்னுடைய கார் racing team அதுக்காக வந்து ஸ்பான்சர் வேணும்ட்டு அம்பானியோட நிறுவனம் அந்த campa அப்படிங்கிற அந்த கூல்ட்ரிங்க்ஸ் விளம்பரத்தில் நடிச்சிட்டாரு. ஸோ அஜித் அவர்கள் இப்படி பண்ணது தவறு அப்படின்னு ஒரு புறமும், அவர் தவறு இல்லைங்க, இது ஒரு ஆடு தானேன்னு சொல்லிட்டு இப்படி பார்க்குறாங்க.
இந்த கார் ரேசிங்க்கு நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமான பணம் தேவைப்படுறதுனால, அதிகம் பணம் தேவைப்படுறதுனால ஸ்பான்சர் ஏன் வாங்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணங்கள் அவருக்கு வந்திருக்கலாம். வந்திருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பான்சர்ஷிப் அவர் ஒத்துட்டு இருந்திருக்கலாம். அதனால அந்த campa விளம்பரத்தில் இப்போ நடிச்சிருக்காரு. இப்போ இந்த campa விளம்பரத்தில் நடிக்கிறது நடிக்காதுங்கிறது முழுக்க முழுக்க அஜித்துடைய உரிமை.
அஜித் வந்து இப்படி இருந்தவர், இப்படி பண்ணாரு, எதுக்கும் வர மாட்டாரு, விளம்பரம் நடிக்க மாட்டார், ப்ரொமோஷன், ஆனால் இதை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்களும் வருது, மறுக்க முடியல. அது அஜித்துக்கு எத்தகைய சிக்கல்களை ஏற்படுத்தும்?
ஒரு ரசிகர் மன்றம் வேணான்னு கலைச்சிட்டாரு. ரசிகர் மன்றத்தை வேணான்னு கலைச்சதுக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நடிகனுக்கு நம்ம இந்திய சினிமாலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெறித்தனமான ஒரு அன்போடு இருக்கிறாங்க ரசிகர்கள் அப்படின்னா அஜித்துக்கு தான். இவர் வந்து அவருடைய சுய லாபத்துக்காண்டி பண்ணாரா இந்த காம்ப்ரமைஸ் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார் ரேஸை வந்து ப்ரமோட் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அஜித் கார் ரேஸ் ஓட்டுறாருன்றதுனால தான் பல பேர் இன்னைக்கு கார் ரேஸை பற்றி எஜுகேஷன் வந்திருக்கு. campa விளம்பரம்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு கூல்ட்ரிங்க்ஸோட விளம்பரம். அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பலவிதமான விமர்சனங்கள் சொல்கிறாங்க. சுகர் கண்டென்ட் அதில் ஜாஸ்தியாக இருக்குது, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் விளம்பரத்தில் போய் நீங்கள் நடிக்கணுமா, அம்பானியோட ப்ராடக்ட் அது, அதனால பணத்துக்காண்டி நடிக்கணுமா, இதெல்லாம் வந்து வருங்கிறது அஜித்துக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாமலாம் இருக்காது. தெரிஞ்சுதான் இந்த அக்ரிமெண்ட்டுக்குள்ள போயிருக்காரு. என்னோட அபிப்பிராயப்படி பார்த்தீங்கன்னா அவரோட நோக்கம் வந்து.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட Balaji prabhu சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் அஜித் குமார் அவர்கள், ஏன்னா தலைன்னு சொன்னால் அவருக்கு பிடிக்காது, சரி ஏகே, நடிகர் ak ajith Kumar அவர்கள் தன்னுடைய கார் racing team அதுக்காக வந்து ஸ்பான்சர் வேணும்ட்டு அம்பானியோட நிறுவனம் அந்த campa அப்படிங்கிற அந்த ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் விளம்பரத்தில் நடிச்சிட்டாரு. அந்த ஸ்பான்சர் அந்த புகைப்படம் அந்த இதெல்லாம் வந்தோடனே அதான் இதை வாங்கி பருகுங்கள், அந்த எனர்ஜி வந்துடும், அப்படிதான் அப்படியே ஒரு ப்ரொமோஷன் ஒன்று வருது. அதை பார்த்த பலரும் பொங்கி எழுந்திருக்கிறாங்க. ஸோ அஜித் அவர்கள் இப்படி பண்ணது தவறு அப்படின்னு ஒரு புறமும், அவர் தவறு இல்லைங்க, இது ஒரு ஆடு தானேன்னு சொல்லிட்டு இப்படி பார்க்குறாங்க. முதல்ல அஜித் அவர்கள் இந்த விளம்பரம் நடித்ததை பார்த்தீங்க, அந்த ஃபோட்டோ பார்த்தீங்களா? அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்துச்சு, எப்படி பார்க்குறீங்க? அவர் இதை நடிச்சிருப்பதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இது இப்போ இந்த விளம்பரத்தில் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது மட்டும் வச்சு பார்க்கக்கூடாது. ஆரம்பத்துலேருந்தே பேசினா தான் இது சரியாக வரும். அதாவது அமராவதி படம் முதல் படம் நடித்தார்ல, அந்த படம் ஃபுல்லாகவே ஒரு பைக் வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து லவ் சப்ஜெக்ட்டு, அஜித்தும் சங்கவியும் நடிச்சிருப்பாங்க. படத்தில் ஃபுல்லாகவே அஜித் வந்து ஒரு பைக் ஓட்டுவார். அந்த படம் ஃபுல்லாகவே ஊட்டியில் எடுத்திருப்பாங்க. அந்த படத்துக்கு அஜித் புக் பண்ணி அட்வான்ஸ் கொடுத்து கமிட் ஆனதுக்கப்புறம் ஊட்டி ஷூட்டிங் போகிறோம் அப்படின்னோடனே அஜித்துக்கிட்ட அந்த ப்ரொடியூசர் கேட்டிருக்காரு, தம்பி உன்னோட பைக்கே யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஓகே சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக வந்து அஜித் அது ஒத்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு ஃபோன் பண்ணி ஒரு டெம்போ வேன் ஒன்று வருது, அதில் வந்து உங்கள் பைக்கை ஏற்றி விட்ருங்க, அது ஊட்டி கொண்டு வந்துடுவாங்க, யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி வந்து அந்த பைக்கை வந்து சென்னையில் கொண்டு வந்து கொடுத்துருவாங்கன்னு சொல்லியிருக்காரு. அஜித் என்ன சொல்லியிருக்காரு, சார் நான் ஒரு விஷயம் கேட்டால் நீங்கள் மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லுங்க அப்படின்ன மாதிரி, நானே ஊட்டி வரைக்கும் இந்த பைக்கை ஓட்டிட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த ப்ரொடியூசர் சொல்லியிருக்காரு, என்ன தம்பி நீங்கள் ஊட்டி வரைக்கும் எப்படி ஓட்டிட்டு வருவீங்க, ரொம்ப ரிஸ்க் வேறு டூ வீலரில் வர்றது அப்படின்னா. இல்லை சார், எனக்கு வந்து பைக் ரேசிங்லாம் ரொம்ப பிடிக்கும் சார், நான் ரொம்ப லவ் பண்ணுறேன் சார் பைக்கை, நானே ஓட்டிட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே வாங்க ஓட்டிட்டு வாங்க அப்படின்னோடனே இவரே தான் ஊட்டி வரைக்கும் ஓட்டிட்டு போயிருக்காரு. ஊட்டியில் பார்த்தீங்கன்னா இவரே தான் வந்து பைக்கை நிறுத்தி அந்த அந்த படப்பிடிப்பு ஃபுல்லாக நடிச்சிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா முழுசாக படப்பிடிப்பு நடக்கும்போது அங்கிருந்த உதவியாளர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, பைக்கை வந்து டெய்லி காலையில் துடைக்கிறது, வாஷ் பண்ணுறது எல்லாமே, காலையில் ஷூட்டிங் முன்னாடி ஒரு ரேசிங் மாதிரி போகிறது எல்லாம் அஜித் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. அப்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னா படம் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஊட்டியிலேருந்து இவரே தான் வந்து சென்னைக்கு பைக் கொண்டு வந்திருக்காரு. பைக்கு வந்து மெக்கானிசமும் அஜித்துக்கு தெரியும். இந்த பைக் ரேஸ், கார் ரேஸ் இதெல்லாம் வந்து அஜித்துக்கு இன்னைக்கு நேத்திக்கு வந்ததில்லை, பல வருடங்களாக அந்த ஆசை இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பைக்கில் போய் பல விபத்துகள் வந்து அஜித்துக்கு நடந்திருக்கு. எத்தனையோ முதுகுத்தண்டு ஆப்ரேஷன்ஸ்லாம் அஜித்துக்கு நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அஜித்தோடைய ஆரம்ப காலத்தில் அமராவதிக்கு அப்புறம் 1-2 படங்கள் நடித்ததுக்கப்புறம் சில விபத்துனால அஜித்துக்கு பட வாய்ப்புகளே இல்லாமல் இருந்திருக்கு. அடுத்தடுத்து அடுத்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் விபத்தை தாண்டி விபத்தை தாண்டி தான் அஜித் வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஆனந்த பூங்காற்றேன்னு ஒரு படம், கார்த்திக் அஜித் 2 பேரும் நடிச்சிருப்பாங்க. காஜா மொய்தீன், ரோஜா கம்பைன்ஸ் காஜா மொய்தீன் தான் அதனுடைய ப்ரொடியூசரு. அஜித்துக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்து அந்த படம் பூஜையெல்லாம் போட்டு ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அஜித் ஒரு விபத்துக்குள்ளாகி அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு தேனாம்பேட்டையில் அட்மிட் ஆகுறாரு. ஸோ அந்த டேரக்டர் ராஜ் கபூர் சொல்கிறாரு, சார் அஜித் ரொம்ப நாள் ஆகும் போல வர்றதுக்கு, நம்ம வேற ஹீரோ போடலாம் அப்படின்னு சொல்லி காஜா மொய்தீன் அதுக்கு ஒத்துக்கிட்டு பிரசாந்த ஹீரோவாக போட்டுடுறாங்க. பிரசாந்தை கமிட் பண்ணி ஒரு விளம்பரம் ஒன்று வருது. அது எப்படின்னா அந்த சினிமா டைரின்னு ஒன்று வரும். சினிமாவில் இருக்கிற டேரக்டர்ஸு, நடிகர்கள் இவங்களோட ஃபோன் நம்பர்ஸ்லாம் அந்த டைரியில் இருக்கும். அது மாதிரி ஒரு விளம்பரம், ஒரு புக்கு ஒன்று வருஷம் வருஷம் வரும். அதில் விளம்பரம் போடுவாங்க. அந்த அட்டைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஆனந்த பூங்காற்றேன்னு போட்டு ஒரு பக்கம் கார்த்திக், ஒரு பக்கம் வந்து பிரசாந்த். இது வந்து அஜித் வந்து பார்த்துட்டாரு போல. இந்த புக்கை யாரோ ஹாஸ்பிட்டலுக்கு போய் அஜித்தை கொடுத்துட்டாங்க. ப்ரொடியூசர் வந்து என்னன்னா ஒரு மரியாதை நிமித்தமாக விபத்து ஆயிருக்கேன் நம்ம ஹீரோக்குன்னு போய் பார்க்க போயிட்டு ஓரளவுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட் ஒன்று பணம் கொடுத்துட்டு அந்த ஹாஸ்பிட்டல் செலவு கொடுத்துட்டு அஜித்தோட பேசிட்டு இருந்திருக்காரு. அப்போ அஜித் வந்து அந்த ப்ரொடியூசர்கிட்ட கேட்டுக்காரு, சார் நான் திருப்பி எந்திரிச்சு வரமாட்டேன்னு நினச்சிட்டிங்களா, நீங்களும் நம்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டுக்காரு. என்ன அஜித் சொல்கிறீங்க அப்படின்னோடனே அந்த புக்கை சைடில் இருந்திருக்கு, பெட்டு பக்கத்தில் எடுத்து காமிச்சிருக்காரு. நீ மாற்றிட்டீங்களே சார் அப்படின்னோடனே அவர் சொல்லியிருக்காரு, அஜித் நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போ தான் அந்த படம், நீங்கள் வரலைன்னா அந்த படமே இல்லை, நீங்கள் வர வரைக்கும் நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் வருவேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தன்னம்பிக்கையான ஆள், அதில் மாட்டுக்கிறதே கிடையாது. கார் ரேஸ், பைக் ரேஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திடீர்னு வந்ததில்லை, வளர்ந்ததுக்கப்புறம் வந்ததில்லை.
பல வருஷங்களாக இருந்தது. சினிமாவில் சம்பாரித்து ஒரு அளவுக்கு அங்கீகாரம் கிடைச்சி ஓரளவுக்கு பணம் சம்பாரிச்சதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. காரணம் என்னென்னா, இந்த பைக் கார் ரேசிங்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பயங்கரமாக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். நீங்கள் சாதாரணமாக போய் ஒரு சாதாரணமான ஆள் வந்து இதில் கலந்துக்க முடியாது. இதை வந்து அஜித் வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. எப்படி வந்து கிரிக்கெட் மாதிரி, ஃபுட்பால் மாதிரி, ஹாக்கி எல்லாம் ப்ரொமோட் ஆகுதோ அதே மாதிரி கார் ரேஸையும் வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும்னு ஒரு எண்ணம் வந்து அஜித்துக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து படங்கள் வந்து அஜித் குறைச்சிக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே கார் ரேஸ் தான். இப்போ விடாமுயற்சி நடித்தார், குட் பேட் அக்லி நடித்தார், அடுத்து வந்து ஆதிக் ரவிச்சந்திரனோட ஒரு படம் பண்ண போகிறாரு. அது சில காரணங்களால தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. ஆனால் அஜித் வந்து கார் ரேசிங்கில் தான் இருக்குது, ரேசிங்கில் தான் கலந்துட்டு இருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது கார் ரேசிங்கை எப்படியாவது ப்ரொமோட் பண்ணணும். அவர் அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது ப்ரொஃபஷன், அது வந்து அவர் ஒன்று கடுமையாக உழைச்சிட்டார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 33 வருஷம் அவருடைய மேக்சிமம் உழைப்பை போட்டார். இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் விஜய்க்கு ஈக்குவலான ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னா அஜித் தான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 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 காம்படிட்டராக வந்து அஜித் இருக்கார். தமிழ் சினிமாவில் ஒரு உச்சத்தில் இருக்காருன்னு நம்ம சொல்லலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் யாருமே சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி, அந்த டைம் அவர் ஆரம்பத்தில் ஸ்பெண்ட் பண்ணாமே இருக்கார். ஆனால் இப்போ ஃபேமிலிக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. ஷாலினி குழந்தைங்களோட வெளியில் போகிறது, சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணுறது, இதெல்லாம் எல்லாருக்கும் தேவையா அப்படின்னா எல்லாருக்கும் தேவை. அதுக்கப்புறம் பேஷன், பேஷனுங்கிறது ஒரு மனுஷனோட ஆசை. எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். நீங்கள் ஒரு அம்பானியாக இருந்தால் கூட திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி ஐஸ் வாங்கி சாப்பிடணும், ஒரு சேமியா ஐஸ் வாங்கி சாப்பிடணும்னு ஒரு ஆசை, அது இயல்பாக மனுஷனுக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆசை தான் வந்து பேஷன். அதனால இப்போ பேஷனை நோக்கி தான் அவருடைய ட்ராவல், மேக்சிமம் ட்ராவல் இருக்குது. சினிமாலவே படங்கள் நடிக்கிறதை குறைச்சிட்டார், அது அவருடைய விருப்பம். இப்படி இருக்கும்போது இப்போ வந்து இந்த கார் ரேசிங்க்கு நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமான பணம் தேவைப்படுறதுனால, அதிகம் அதிகம் பணம் தேவைப்படுறதுனால ஸ்பான்சர் ஏன் வாங்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணங்கள் அவருக்கு வந்திருக்கலாம். வந்திருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பான்சர்ஷிப் அவர் ஒத்துட்டு இருந்திருக்கலாம். அதனால் அந்த கேம்பா விளம்பரத்தில் இப்போ நடிச்சிருக்காரு. இப்போ இந்த கேம்பா விளம்பரத்தில் நடிக்கிறது நடிக்காதுங்கிறது முழுக்க முழுக்க அஜித்தோடைய உரிமை. அஜித் தீர்மானம் தான். தொடர்ந்து படங்கள் நடிக்கலாமா வேணாமா எல்லாமே அஜித்தோட தீர்மானங்கள் தான். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 55 வயசு ஆச்சு இப்போ அஜித்துக்கு. அந்த ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்ததுக்கப்புறம் அடுத்த கட்டத்தை நோக்கி மனசு நகரும். இதுதான் இயல்பு. இப்போ நீங்கள் ரஜினிகாந்தே எடுத்துக்கோங்களேன். ரஜினிகாந்த் வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஃபேமஸாக இருந்த ஒரு காலகட்டங்கள் உண்டு. அதுக்கப்புறம் அப்படியே ஆன்மீகத்துக்குள்ளே போய் இமயமலைக்கு போகிறது, எங்கேயாவது ஒரு இடத்துல படுத்து தூங்குறது, இப்போ நிறைய ஃபோட்டோஸ்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி அஜித் வந்து இந்த கார் ரேசிங் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கிறதுனால இது வந்து ஒத்துட்டு நடிச்சிருக்கிறாரு. அது அவருடைய முழுக்க முழுக்க டிசிஷன் தான். ஆனால் அதில் நிறைய விமர்சனங்கள் வருது. அந்த விமர்சனங்கள் ஆனால் எதாக இருந்தாலும் அந்த முடிவு நடிக்கலாமா வேணாங்கிற முடிவு வந்து அஜித்தோட தான். இங்கே நம்ம ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஆரம்பத்தில் சினிமாவுக்கு வந்தப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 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 செருப்பு விளம்பரத்தில் நடிக்கிறார். அப்புறம் வந்து ஒரு சட்ட விளம்பரத்தில் நடிக்கிறார். அப்புறம் சிம்ரனும் அஜித்தும் சேர்ந்து ஒரு காஃபி விளம்பரத்தில் நடிக்கிறாங்க. ஸோ அஜித் ஆல்ரெடி முதல்ல சினிமா விளம்பரங்கள் நடித்தவர் தான். அதுக்கப்புறம் விளம்பரங்கள்லாம் வேண்டாம், ப்ரொமோஷன்ஸ்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து அஜித் வந்து வேற ஒரு தளத்துக்கு நகர்ந்துட்டாரு. அப்படி இருக்கும்போது இந்த விளம்பரத்தில் நடிச்சிருக்காரு, ஸ்பான்சர்ஷிப்பை ஒத்துட்டு இருக்காரு அப்படின்னும் போது நிறைய விமர்சனங்கள் வருது. அது விமர்சனங்கள் வரதான் செய்யும். ஆனால் எந்த முடிவாக இருந்தாலும் அது அவருடைய முடிவு தான்.
அதான் சார், அஜித் அவர்கள் அவருடைய கார் ரேசிங் டீமை ப்ரமோட் பண்ணுங்கிறதுக்காக நடிச்சிருக்கிறாரு, அவருடைய முடிவு. ஏன்னா அவ்வளோ நிறைய செலவாகும், அவ்வளோ செலவுக்கு ஒரு ஸ்பான்சர் வாங்கியிருக்கிறாரு. இப்போ எல்லா ஸ்போர்ட்ஸுக்கும் தான் ஸ்பான்சர் இருக்காங்க, இந்த ஸ்போர்ட்ஸ்க்குன்னு எல்லா ஸ்போர்ட்ஸுக்கும் அப்படி வாங்கியிருக்காரு. பட் இருந்தாலும் இதற்குள்ளாக அஜித் வந்து இப்படி இருந்தவர், இப்படி பண்ணாரு, எதுக்கும் வர மாட்டார், விளம்பரம் நடிக்க மாட்டார், ப்ரொமோஷன், ஆனால் இதை பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்களும் வருது, மறுக்க முடியல. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க? இந்த விமர்சனங்களை எப்படி பார்க்குறீங்க? அது அஜித்துக்கு எத்தகைய சிக்கல்களை ஏற்படுத்தும்? இப்படி ஒரு விஷயம் பண்ணது அவருடைய முடிவு தப்பு கிடையாது. இப்போ அவர் பண்ணதுனால இதெல்லாம் சிக்கல்களா இருக்கு, இதெல்லாம் நெருடலா இருக்குன்னா என்னென்ன சார்?
ஒரு ரசிகர் மன்றம் வேணான்னு கலைச்சிட்டாரு. ரசிகர் மன்றத்தை வேணான்னு கலைச்சதுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகனுக்கு நம்ம இந்திய சினிமாலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெறித்தனமான ஒரு அன்போடு இருக்கிறாங்க ரசிகர்கள் அப்படின்னா அஜித்துக்கு தான். அஜித்தை வந்து கடவுளே அஜித்துன்னு கூப்பிடுறாங்க, தலைன்னு கூப்பிடுறாங்க, ஏகேன்னு கூப்பிடுறாங்க, அஜித்தை எல்லா அல்டிமேட் ஸ்டார்னு கூப்பிடுறாங்க.
அல்டிமேட் ஸ்டார்னு கூப்பிடுறாங்க.
ஸோ அஜித்துக்கு பல பட்டங்கள் இருக்குது. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, என்னை ஏகேன்னு கூப்பிடுங்க, வேற எதுவுமே வேண்டாம், என்னை வந்து பட்டங்களை வச்சு கூப்பிடாதீங்க அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, சினிமா படம் பாருங்க, உங்களுடைய லைஃப்பை பாருங்க, படம் நல்லா இருந்தால் நீங்கள் கிளாப் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க, டிக்கெட் கொடுத்து பார்க்குற அளவுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக படம் இருந்துச்சுன்னா பாராட்டுங்க, நல்லா இல்லைன்னா திட்டுங்க, அதோட உங்களுடைய லைஃப்பை பாருங்க அப்படிங்கிறது பல இடங்கள்ல அஜித் வந்து பதிவு பண்ணிகிட்டே வராரு. ஸோ இப்படி பதிவு பண்ணுற அஜித் இன்னொரு கொள்கையும் வந்து வச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா, இந்த விளம்பர படங்கள் எல்லாம் நடிக்கிறது இல்லை, ஆரம்பத்தில் நடித்தாலும் இப்போ நடிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வந்து பல வருடங்கள் ஆயிடுச்சு.
அண்ட் ப்ரமோஷன்ஸ்க்கும் வர்றது கிடையாது.
ஆமாம், ப்ரமோஷன்ஸ்க்கும் வரதில்லை. ஒவ்வொரு நடிக்கிற படங்களுடைய ப்ரமோஷன்ஸ்க்கோ இல்லை வந்து பேட்டியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ ரிலீஸோ எதுக்குமே அஜித் கலந்துக்கிறது இல்லை. அதை ஒரு அக்ரிமெண்ட்லேயே வந்து எழுதி வாங்கிக்கிறார். ப்ரொடியூசர் போகும்போது என்ன சொல்கிறாருன்னா, இதுதான் என்னோட கண்டிஷன், ஓகேனா பண்ணுவோம் அப்படின்னும் போது அக்ரிமெண்ட் போட்டுடுறாங்க. ஓகேன்னு சொல்லி தான் வந்து பணம் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் இவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தார். இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, இவர் வந்து அவருடைய சுய லாபத்துக்காண்டி பண்ணாரா இந்த காம்ப்ரமைஸ் அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார் ரேஸை வந்து ப்ரமோட் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. சில பேருக்கு எப்படின்னா, அவங்க இன்னைக்கு அஜித் வந்து பாப்புலராக இருக்காரு, அஜித் கார் ரேஸ் ஓட்டுறாருன்றதுனால தான் பல பேர் இன்னைக்கு கார் ரேஸை பற்றி எஜுகேஷன் வந்திருக்கு, அதாவது அறிவு வந்திருக்கு, அதை பற்றி புரிதல் வந்திருக்கு. ஸோ அது எவ்வளோ எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிறது பல மடங்கு எக்ஸ்பென்சிவ். ஒரு பேட்டியில் அஜித்தே வந்து சொல்லியிருக்கார், ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னு. ஸோ அந்த ஒரு கார் ரேஸ் வந்து அடுத்த தளத்துக்கு கொண்டு போகணும், பிரபலப்படுத்தணுங்கிறதுக்காண்டி தான் அது பண்ணியிருப்பார்னு நான் நினைக்கிறேன். எது எப்படியோ ஒரு கொள்கைன்னு எடுத்து ஒரு விமர்சனங்கள் இல்லாமல் இது வரைக்கும் கடந்து ஒரு பாதை வராரு. கிட்டத்தட்ட ஒரு 33 வருஷம் சினிமாவுக்கு வந்துட்டாருன்னா, அது ஒரு 4-5 வருஷத்துக்குள்ள இந்த விளம்பர படங்கள்லாம் நடிச்சிருக்கலாம், இல்லை 3 வருஷத்துக்குள்ள. அதுக்கப்புறம் ஒரு 30 வருஷமா ஒரு பிடிப்போட ஒரு விஷயத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கும்போது அதை தளர்த்தி வந்து நீங்கள் இந்த மாதிரி விளம்பர படத்தில் நடிக்கும்போது, அதுவும் இப்போ கேம்பா விளம்பரம்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு கூல்ட்ரிங்க்ஸோட விளம்பரம். அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பலவிதமான விமர்சனங்கள் சொல்கிறாங்க. சுகர் கண்டென்ட் அதில் ஜாஸ்தியாக இருக்குது, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் விளம்பரத்தில் போய் நீங்கள் நடிக்கணுமா, அம்பானியோட ப்ராடக்ட் அது, அதனால் பணத்துக்காண்டி நடிக்கணுமா, இப்படி பல விமர்சனங்கள் வருது, வரத்தான் செய்யும். அதை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து அஜித் இனி எதிர்கொள்ள தான் வேணும். இதெல்லாம் வந்து வருங்கிறது அஜித்துக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாமலாம் இருக்காது. தெரிஞ்சுதான் இந்த அக்ரிமெண்ட்டுக்குள்ளே போயிருக்காரு. என்னோட அபிப்பிராயப்படி பார்த்தீங்கன்னா அவரோட நோக்கம் வந்து இந்த கார் ரேஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்காண்டி தான் பண்ணியிருப்பார் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த விமர்சனங்கள் இனி வந்து பல விதமான நெருக்கடிகளை அஜித்துக்கு கொடுக்கும். இப்போ அஜித்தோட ரசிகர்களே என்ன சொல்றாங்கன்னா, எங்க தலைவர் எப்பவுமே கிவ் அப் பண்ண மாட்டார், விட்டு கொடுக்க மாட்டார், ஒரு கொள்கைவாதி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களே வந்து என்ன சொல்றாங்கன்னா, தலைவா நீ இப்படி பண்ணிட்டே தலைவா, நீ வேண்டாம் தலைவா, அந்த கேம்பா விளம்பரத்தில் வர காசு நமக்கு வேண்டாம் தலைவரா, எதுவுமே நமக்கு வேணாம் தலைவா, நீங்கள் இதுலேருந்து வெளில வந்துருங்க தலைவா, திருப்பி வேண்டான்னு சொல்லிருங்க தலைவா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அந்த கார் ரேஸ்க்கு ஸ்பான்சர்ஷிப்பாக அவங்க வந்து விளம்பரத்தில் நடிக்கிறது எல்லாமே வந்து ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக் அக்ரிமெண்ட்டில் வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுங்கிறது அவ்வளோ கஷ்டம். அஜித்துங்கிற ஒரு பிராண்டுனால தான் அந்த ஸ்பான்சர்ஷிப்பே வந்திருக்கு. அந்த காரை ப்ரமோட் பண்ணுறதுக்காண்டி தான் அவர் அதை பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இப்படிலாம் இருக்கும்போது இனிமே இந்த விமர்சனங்கள் வருமா அப்படின்னா வரும். இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ படம் எடுக்கிற ப்ரொடியூசர்ஸ்ட்டை ஆல்ரெடி அக்ரிமெண்ட்டே போடுறாரு. இப்போ அக்ரிமெண்ட் போடும்போது அவங்க கேட்பாங்க, சார் நீங்கள் வந்து வரலாமே, நம்ம படத்துக்கு ப்ரொமோஷன் தானே, ப்ரொமோஷன்
ஸோ அப்போ அவங்களுமே ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர்றது, விளம்பரங்கள் நடிக்கிறது, ஒரு இன்டர்வியூ தர்றது, இது சார்ந்து நெருக்கடி தரக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நெருக்கடி தராங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நெருக்கடி கொடுத்தா அது எடுத்துக்கிறாரா எடுத்துக்கிறாரா, அது வேணுமா வேணாமாங்கிற முடிவு மறுபடியும் அஜித் தான் வந்து எடுக்கணும், அது வேற விஷயம். ஆனால் இந்த ஒரு விஷயத்த நீங்கள் வந்து பிடிவாதமாக இருக்கும்போது என்னன்னா, அங்கே யாருமே உங்கள் பக்கத்தில் நெருங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இன்னைக்கு எப்படின்னா, சார் பண்ணி கொடுக்கலாமே, நமக்கு வந்து ஆடியோ ரிலீஸ்க்கு வாங்கலேன், கொஞ்சம் பண்ணுங்களேன், ஒரு மலேசியா ஆடியோ ரிலீஸ் வைக்கிறோம் நீங்கள் வாங்கலேன் அப்படின்லாம் வந்து அஜித்தை கூப்பிட்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை நான் வரல அப்படின்னா சில தயாரிப்பாளர்கள், எல்லாரும் நம்ம சொல்ல முடியாது, சார் என்ன சார் நீங்கள் வந்து ஒரு ஆட்லாம் நடிக்கிறீங்க, நம்ம படத்துக்கு பணம் போடுற படம், ஒரு ப்ரொடியூசரு நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம், நீங்கள் வரக்கூடாதா, இந்த மாதிரியான சில விமர்சனங்கள், சில சில பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து தங்களை தூக்கி பிடிச்சி தான் நிற்பாங்க, அதான் உண்மை. ஏன்னா அஜித் வந்து நான் சொன்ன மாதிரி விட்டு கொடுத்ததே இல்லை ரசிகர்களை. ரசிகர்கள் வேண்டாம், ரசிகர்கள் வந்து கொண்டாடாதீங்க, என்னைய அப்படி இப்படி கூப்பிடாதீங்க, எது இருந்தாலும் ரசிகர்கள் வந்து அஜித்தை விட்டு கொடுத்ததே இல்லை. எந்த காலகட்டத்திலையும் நீங்கள் பாருங்களேன், அஜித்துக்குள்ள ரசிகர்கள் அது அப்படியே தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும் உண்மையிலுமே வந்து.
அவங்களுக்கு மட்டுமா இல்லை, அஜித் ரசிகர்கள் போர்வையிலையும் சிலர்கள் உள்ள புகுந்து
இல்லை அஜித் ரசிகர் போர்வையில் இப்போ போர்வையில் உள்ள வரவங்க நிறைய பேர் வராங்க. இப்போ போர்வையில் வந்து எப்படின்னா, இது எப்படின்னா யாராவது ஒரு 2 பேருக்கு சண்டை நடந்துட்டு இருக்கும் ரோட்டில், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே ஒரு 4-5 பேர் கூடி நிற்பான். அதாவது வந்து அவன் பொண்டாட்டிக்கிட்ட டெய்லி அடி வாங்கியிருப்பான். அப்படியே மிதி மிதின்னு மிதிப்பா, இடுப்புலேயே மிதிப்பான், நங்கு நங்குன்னு மிதிச்சிட்டு இருப்பான். ஆனா இவனுக்கு எப்படின்னா, கூட்டத்துல ஒருத்தனை போட்டு 4 பேர் அடிக்கும் போது அந்த கூட்டத்துல வந்து அண்ணே ஏய் அப்படின்னு மூக்குல குத்துறது, மூஞ்சில குத்துறது. ஏன்னா அவனுடைய அந்த வெறித்தனமான பொண்டாட்டிட்டு அடி வாங்குறது நான் வரும். அப்படி ஏயா அப்படின்னு ஒரு குத்து குத்துவாள்ல, அதை இங்க வந்து ஏன்டா அப்படின்னு இங்க ஒரு குத்து குத்துவான். இது வந்து அந்த போர்வைக்குள்ள வரவங்க வந்து நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டவங்க. அதாவது வந்து அடி வாங்கி அடி வாங்கியே பழக்கப்பட்டவங்க. தனியா யாரும் அவங்களால சோலோவா ஒருத்தனை நிக்க வச்சு அடிக்க முடியாது. பலவீனமான ஆட்கள் கூட்டத்துக்குள்ள வந்து பூந்து கலாட்டா தான் பண்ணுவாங்க. எந்த கூட்டத்துக்குள்ளேயுமே வந்து கலாட்டா தான் பண்ணுவாங்க. விஷமிகள் வந்து ஒரு பக்கம் இருந்துட்டு தான் இருப்பாங்க. அது மாற்ற முடியாது, மாற்ற முடியாது. சோசியல் மீடியா வந்து இன்னைக்கு கூர்மையான ஆயுதம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. அஜித் ரசிகர்களே வேதனைப்படுறாங்க. அஜித் ரசிகர்கள்ன்ற பேர்ல பல பேர் உள்ள வந்து இன்னைக்கு வந்து குட்டி கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருக்கும். இனி வந்து அஜித் வந்து இதை சமாளிக்கணும். என்ன பண்ண போறான்னு தெரியல.
எனிவே சார், இப்போ அவர் விளம்பரம் நடித்தது அப்படிங்கிறது அவருடைய சுயலாபத்துக்காக நடித்து விட்டார் அப்படின்னு விமர்சனங்களை வைக்கிறாங்க. அவர் தன்னோட ரேசிங் அதுக்கு சார்ந்து ஸ்பான்சராக நடிச்சிருக்கிறாரு, அது அவருடைய விருப்பம். அப்படி இருந்தால் அப்போ திரைப்படத்துக்கும் வர வேண்டியதானே, ரசிகர்களை பார்க்க இப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. இது இவங்களோட விருப்பம். ரெண்டுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள். அஜித் ரசிகர்கள் சிலர் அதிருப்தி, பலரும் அஜித் ரசிகர்கள் போர்வையில் சிலர் வந்து அதிருப்தியாக அஜித் அவர்களை வந்து விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. இது ஒரு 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 பாதையை நோக்கி போகிறது. அஜித் இதற்கு மௌனமாக தான் இருப்பார், அல்லது இது சார்ந்து அவர் பேசக்கூட தயங்குறது இல்லை. ஏன்னா பி போல்டு, ரொம்பவே போல்டாக பேசக்கூடிய ஒரு நபர். ஸ்டேஜில் அவர் பேசி அலறின அலப்பறைகள்லாம் பல முறை பார்த்துருக்கிறோம். ஏன்னா மேடையில் அதுவும் கருணாநிதி அவர்களை வைத்துக்கொண்டே, கலைஞர் அவர்களை வைத்துக்கொண்டே அவர் பேசின விஷயங்கிறது எல்லாருக்கும் தெரியும் சார். அப்போ அவர் என்ன மாதிரி இதை ஓப்பனாக அவர் பேசுறதை கூட தயங்க மாட்டார். பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.